Hi friends, chapati, naan, millet dosa, one pot rice இந்த மாதிரியான மெயின் டிஷ்ஷுக்கெல்லாம் ஒவ்வொரு வகையான சைட் டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, இத்தனை வருஷமாக இதை எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்ட்டு கேட்குற வகையில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். ரொம்ப பில்டப் கொடுக்காதீங்க, மேட்ருக்கு வாங்கன்னு சொல்கிறவங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது. வாங்க மேட்ருக்கு போயிடலாம். சௌராஷ்டிரியன் செய்கிற ஸ்பெஷல் ஃபுட்டில் இதுவும் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் காமிக்கிற இதே ப்ரொசீஜரில் தான் அவங்க ட்ரெடிஷ்னலாக செய்வாங்க. இதில் நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் எதனா எதிர்பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ரெண்டு பெரிய சைஸ் கேரட் திருவி எடுத்து வச்சுருக்கோம். அதில் தேவையான அளவு உப்பு, சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி, சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ரெண்டு பெரிய கேரட் எடுத்திருக்கேன். அதுக்கு பாதி லெமன் போதும். லெமனை கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் கேரட்டில் எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் இதோட டேஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு டேஸ்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.